உங்களுக்கு தான் சூடு சொரணமான ஒண்ணும் இல்லையே மரங்க.
சி இப்படி பள்ளிவாசல் வவுனியா. இதுக்கு முதல்ல எனக்கு வர தெரியாது.
இல்ல இல்ல,
நீங்க ஆக்களுக்கு முன்னுக்கு நோண்டியாக பாக்குறீங்களா? எனக்கு தெரியும்.
நோண்டியாக இல்லை உங்களுக்கு.
அதிகமா சாப்பிடல சாப்பிடலன்னு போட்டு பீங்கான வெட்டையாக்கியாச்சு. Hello everyone, how are you all? I hope you all are fine. Uh, now we are going to travel to Vavuniya. So he's my friend. I think you know him because uh, நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். அதுல வந்து இவர்
என்ன தமிழுக்கு மாட்டி
அதில் அவங்களுக்கு வந்து அவங்க
சாரி Your Honour.
அதால வந்து தமிழ்ல பேசுவோம். சரி சரி because
I say don't talk. எங்க அதுக்கப்புறம் இங்கிலீஷ்ல பேசுங்க பார்க்கலாம்.
இவர் வந்து இவர வீடியோ நான் நிறைய போட்டிருக்கிறேன். ட்ராவல் பண்றது அதிகமா இவரோட தான். ஸோ அவர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் இப்போ வந்து வவுனியா போய்கிட்டு இருக்கிறோம். வட மாகாணத்தில் வந்து ஃபர்ஸ்ட்டுக்கே ஸ்டார்ட் பண்றது வந்து வவுனியா நகரம் தான். ஸோ அந்த வவுனியா நகரத்தை வந்து நாங்கள் இப்போ சுற்றி பார்க்க போகிறோம். ஒருக்கா போயிட்டு அது எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்த்துட்டு வரலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் தயவு செய்து மறக்காம தமிழ் பெர்லின் சேனலை தமிழ் பெர்லின் என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
பரவாயில்ல, இப்போ சப்ஸ்கிரைபர்ஸ் வருதானே உங்களுக்கு?
ஓ ஏன் இதுக்கு முதல்ல எனக்கு வர தெரியாது.
இல்ல இல்ல,
நீங்க ஆக்களுக்கு முன்னுக்கு நோண்டியாக பாக்குறீங்களா? எனக்கு தெரியும்.
நோண்டியாக இல்லை உங்களுக்கு. ஃபர்ஸ்ட்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்றது வாரது இல்லையே பாக்கி.
ஆ இல்ல சப்ஸ்கிரைப் நான் அழகா சொல்லுவேன். I can I can yes it's very easy.
ah ah பத்து பத்து தடவை விடாம சொல்லுங்களா?
Subscribe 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 please subscribe பண்ணி விடுங்க.
இல்ல இல்ல, subscribe subscribe சொல்லுங்க.
Subscribe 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 subscribe. So it's very easy to say.
ஆ சரி, பரவாயில்ல.
So okay okay. இப்போ நாங்கள் வந்து கெப்பிட்டிகுலாவை டவுனுக்கு வந்துட்டோம். கெப்பிட்டிகுலாவை பஸ் ஸ்டாண்ட் வந்து பக்கத்துலேயே தான் இருக்குது. இப்போ நாங்கள் நெருங்கி கொண்டிருக்கிறோம். கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்குது. சரி ஓகே, அதையும் நான் காட்டுறேன் வாங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து கெப்டிகுலாவைக்கு வந்துட்டோம். இதுதான் கெப்பிட்டிகுலாவே சிட்டி. இது பின்னுக்கு இருக்கிறது வந்து பஸ் ஸ்டாண்ட். இதில் வந்து நாலு மூணு ஜங்ஷன் இருக்குது. பாருங்கள், இது ஃபுல்லாக பாருங்கள். இதுதான் வந்து கெப்பிட்டிகுலாவை டவுன். கெப்பிட்டிகுலாவை டவுன். இந்த சைட்டில் வந்து போகிறது வவுனியா, இங்கெல்லாம் சைட்டில் போகிறது ட்ரிங்கோ. வவுனியாவிலிருந்து வாராக்கள் ட்ரிங்கோக்கு போகிறதுக்கு வந்து இந்த இடத்துக்கு வந்து தான் போகணும் போகணும் இந்த வியூ ஒர்க்கை பாருங்கள். நீங்கள் வந்தவங்களும் இருப்பீங்க, வராதவங்களும் இருப்பீங்க. ஸோ பார்த்துக்கொள்ளலாம். இது வந்து ட்ரிங்கோ போகிற ரோட். இங்கெல்லாம் சைட்டில் வந்து வவுனியா போக போகிறோம். வவுனியாவில் இங்கே லெஃப்ட் சைட்டில் இருக்கிறது வந்து என்ன ரோட் சார்? கொழும்பு போகிறதா?
வந்தாச்சு.
இங்கெல்லாம் போகிறது என்ன? இங்கெல்லாம் போகிறது வந்து மதவாச்சிக்குரிய ரோட்.
நேராக தான் நாங்கள்
ஸோ நேராக நாங்கள் வந்து இப்போ வவுனியா போகிறோம். வவுனியா போகிறோம். அந்த மாதிரி தான் இருக்கும் இந்த இடம். ஓகே நண்பர்களே, இப்போ நாங்கள் வந்து வவுனியாவுக்குள்ளே என்டர் ஆகிட்டோம். இப்படி தான் இருக்கும் வவுனியா பாருங்க. வவுனியாவோட சேர்ச் தான் இது.
பள்ளி
ஸோ அந்த பள்ளி ஒன்று இருக்குது பாருங்க முன்னுக்கு. இதுதான் வவுனியா டவுன், பார்த்துக்கொள்ளுங்க. முன்னுக்கு ஒரு மஸ்க் ஒன்று இருக்குது. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்றதால வந்து சனமெல்லாம் கொஞ்சம் குறைவா இருக்குது, க்ரௌட் இல்லை.
சும்மா எனக்கு நடந்து விடுங்க தூரம் போனது.
ஓ மேல இருக்கு பள்ளிவாசல் வவுனியா.
நிறைய சந்தைகள் கடைகள் எல்லாம் இருக்கு. ஓகே, இப்போ நாங்கள் வந்து வவுனியா டவுனில் வந்து ஜும்மா மொசுக்கு முன்னாடி இருக்கிறோம். இந்த ரோட்ற பேர் வந்து என்ன பேர்? பசார் ஸ்ட்ரீட். பசார் ஸ்ட்ரீட் வந்து இந்த ஏரியாவில் நிறைய கடைகள் இருக்குது. என்ன சாமான் தேவைன்றாலும் நாங்கள் இங்கே இந்த இடத்துல வாங்கி கொள்ளலாம். ஹார்ட்வேர்லேருந்து, ஃப்ரூட்லேருந்து, பேக்கர்ஸ்லேருந்து, ஹோட்டல்ஸ்லேருந்து எல்லாமே, ரெஸ்டாரண்ட்லேருந்து எல்லாமே இங்கே இருக்குது. ஸோ இந்த டவுனை கொஞ்சம் ஃபுல்லாக சுற்றி காட்டுங்க அப்படின்னு சொல்லி. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்றதால அதிகமான கடைகள்லாம் வந்து க்ளோஸ் பண்ணப்பட்டிருக்குது. இப்போ ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே போக போகிறோம், சாப்பிட போகிறோம். ஸோ மணி வந்து நாலு மணிக்கு அப்புறமா போயிட்டுது. லேட் ஆகிட்டு இருந்தாலும் பிரச்சனை இல்லை, போயிட்டு நாங்கள் உள்ளே போயிட்டு சாப்பிடலாம். இதுதான் ரெஸ்டாரண்ட். ரெஸ்டாரண்ட் பேர் வந்து Queens hotel, Queens hotel and bakers. இப்போ இந்த ரெஸ்டாரண்ட்டில் போயிட்டு தான் சாப்பிட போகிறோம். ஓகே, இப்போ நாங்கள் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே வந்து இருக்கிறோம். இந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து ஆர்டர் பண்ண எங்களோட ஃபுட் வந்து வந்துட்டு பாருங்கள். நாங்கள் ஆர்டர் பண்ண பிரியாணி. ஸோ இவ்வளோ நாளும் கொரப்பத்தான பிரியாணி தான் அதிகமான வீடியோவில் வந்திருக்குது. இது ஸோ இன்றைக்கு வவுனியா பிரியாணி சாப்பிட்டு பார்க்க போகிறோம். இந்த இப்போ வந்து டைம் வந்து நாலரை மணி நாலரை மணி நாலு மணி ஆகுது. ஸோ இந்த டைம்லையும் பிரியாணி வந்து இந்த இடத்துல வந்து அவைலபிள் இருக்குது. So super. நாங்கள் நினைக்கல இந்த டைமில் பிரியாணி அவைலபிள் இருக்குமெண்டு. எங்களோட வேலைகளை முடிச்சுட்டு வர்றதுக்கு டைம் போயிட்டுது. ஸோ இருந்தாலும் தாமதிக்க முடியாது, கொஞ்சம் குயிக்காக சாப்பிட்டு பார்ப்போம். இதுதான் பிரியாணி. பிரியாணி பாருங்கள், மாசி ஜம்பல், களியா, சிக்கன் அண்ட் எக். நம்மளோட ஃப்ரெண்ட் வந்து நல்லா அடிக்கிறார், பசி அவருக்கு நல்ல. இன்றைக்கு டைம் லேட் ஆகிட்டு. ஸோ எப்படி இருக்குது சாப்பாடு? பிரியாணி வந்து சூப்பர் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே, சாப்பிட்டு முடிவாக போகுது. டைம் பிந்தினதால் அதிகமாக சாப்பிட இல்லாமல் இருக்குது. அதிகமாக சாப்பிடலை சாப்பிடலைன்னு போட்டு பீங்கான வெட்டையாக்கியாச்சு. வவுனியாவில் வந்து பஸ் ஸ்டாண்ட் இல்லையா சார்?
பஸ் ஸ்டாண்டா
ஓ, வவுனியாக்கு இல்லையா? இல்லை என்ன வவுனியா பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில்.
பஸ் ஸ்டாண்டுக்கு தான் போகிறோம். பஸ் ஸ்டாண்டு அங்கே இருக்குது, ஜஃப்னா ரோட்டில்.
ஆ, அந்த அது ரவுண்டு போட்டு என்ன அது பக்கத்துல இருக்கிற வந்து ஹாஸ்பிட்டலா?
கிலோ கிளிநொச்சி கிளிநொச்சி அஞ்சு கிலோமீட்டர் இங்கேருந்து
கிளிநொச்சிக்கு என்ன? கிளிநொச்சி எந்த ரோட்?
நேராக போகிற கிளிநொச்சி ரோடு.
அப்போ இங்கெல்லாம் போகிறது? இங்கெல்லாம்
இங்கெல்லாம் போகிறது ஏ நைன் இந்த கண்டி ரோடு,
கண்டி ரோட் நேராக போகிறது கிளிநொச்சி.
அதான் கிளிநொச்சி.
இப்போ இங்கெல்லாம் அது சும்மா உள்ளுக்குள்ளே போகிற ரோடு என்ன?
இங்கெல்லாம் வந்துட்டு வவுனியா காலேஜ் இருக்கு,
அப்போ இந்த இது வந்து ஹாஸ்பிட்டல் என்ன?
இது ஹாஸ்பிட்டல்
வவுனியா ஹாஸ்பிட்டல் பார்த்துக்கொள்ளுங்க, பிரச்சனை இல்லை. எங்களோட ஊர் ஹாஸ்பிட்டலோட பெருசா தான்.
பெருசு.
ட்ரிங்கோ ஹாஸ்பிட்டலோட பெருசா?
ஓ அல்ல, டீச்சிங் ஹாஸ்பிட்டலில் கொஞ்சம் சின்ன டீச்சிங் ஹாஸ்பிட்டல் டீச்சிங்.
ஜெனரல் ஹாஸ்பிட்டல்.
நேராக போனால் ஜஃப்னா
ட்ரிங்கோ ஹாஸ்பிட்டல் டீச்சிங் ஹாஸ்பிட்டல்
டீச்சிங் ஹாஸ்பிட்டல் ஆகிறேன்.
என்ன மாக்களே
நேராக போனால் ஜஃப்னாக்கு.
நேராக போகிறது ஜஃப்னா. ஓகே, இப்போ நாங்கள் இது மன்னார் ரோட் என்ன மக்களே பார்த்துக்கிடுங்க, மன்னார் ரோட்
இப்போ நாங்கள் மம்ம மன்னார் ரோட்டில் போகிறோம். அந்த ஜஃப்னா ரோட்டில் தான் கொஞ்சம் தூரம் போனதோட இது இருக்குது பஸ் ஸ்டாண்ட்.
பஸ் ஸ்டாண்டா? ஓகே ஓகே, பஸ் ஸ்டாண்ட் வந்து அந்த ரோட்லையா?
மன்னார் இதுங்களை வந்து நேசிங் காலேஜ் வந்து இந்த சைடு
இது ஆ ஓகே, இது நர்சிங் காலேஜ். நான் பார்த்துக்கொள்ள இல்லாத பிரச்சனை இல்லை. நிறைய இன்ஸ்டிடியூட்லாம் இருக்குது தானே?
நேசிங் காலேஜ் முன்னுக்கு வர because
ah, இதெல்லாம் சந்தை.
இந்திய சந்தை போல என்ன சந்தை நாங்கள்
சந்தை இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சந்தை.
முன்னுக்கு ரயில்வே கிராஸ் வரும். இங்கே தான் நம்ம
இது ஏதோ ஒரு பில்டிங் ஸ்கூல். இது வன்செல்ல மாதிரி வன்செல்லை அது காட்டிடுவோம்.
ரயில்வே கிராஸ்
சேஜொண்ட கண்டம், மொஸ்கோ கண்டம். அடுத்தது இது இல்லைண்ணே, இது ரயில்வேண்ணே. ஓகே, இப்போ நாங்கள் வந்து அங்கே டவுனில் இருந்து இங்காலாகி ஒரு ரோட்டில் போகிறோம். இந்த ரோட்டு பேர் வந்து ஏ நைன் ரோடு. இந்த ரோட் வந்து எங்கே போகுது?
திருவா கண்டிக்கு போகும்.
துருவ கண்டி போகிற ரோட்டு என்ன அஞ்சல.
இது பாருங்க, இதில் வந்து நூற்றி எழுபத்தி ஏழு கிலோமீட்டர் பாருங்க.
ஓ, கண்டி வந்து போட் போட்டிருக்குது. நூற்றி எழுபத்தி ஏழு கிலோமீட்டர். இதுதான் அந்த ரோட்டு. ஒரு ரவுண்ட் போர்டு வருது இந்த சைடில் வந்து. லெஃப்ட் சைடில் வந்து, அது லெஃப்ட் சைடில் போகிறது என்ன?
பசார்
பசார் வீதி என்ன? இப்போ நாங்கள் போன பசார் வீதி என்ன?
பசார் வீதியா
இந்த இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிறது வந்து பசார் வீதி. எங்களை கொஞ்சம் தூரம் போனால் இப்போ நாங்கள் போன அதே இடம் திரும்பி வரும் இந்த இந்த சைடில். ஸோ இப்போ இந்த ஸ்ட்ரைட்டாக போகிறது வந்து கண்டி சைட் போகிற ரோடு, மதவாச்சி அங்கால தம்புள்ள என்ன இதெல்லாம் வந்து
மத வச்சு வருவோம். இங்கெல்லாம் வவுனியா தியேட்டர் இருக்கு.
இந்த ரோடு சைடில் தான் வவுனியா தேட்டர். தேட்டரானே அவ்வளோ ஸ்பெஷலான தேட்டர் அது.
ஓகே, வவுனியா நல்ல தியேட்டர் ஒன்று பரவாயில்ல.
நான் இது வரைக்கும் தேட்டருக்கே போனதில்லை. தேட்டர் எப்படி இருக்க முடியும்னு எனக்கு தெரியாது.
நம்ம இது பார்க்க போவோமே, என்ன படம் அது
எது ஏதோ ஒரு படமா?
என்ன?
திருகோணமலையில் உள்ள தேட்டருக்கு நான் இன்னும் போனதில்லை.
இப்போ நம்ம என்ன செய்ய போறோம்னா யூட்டர்ன் எடுக்க போகிறோம். யூட்டர்ன் இதில் எடுக்க இயலாது.
யூட்டன் எடுத்து ஓகே.
ஸோ கொஞ்சம் முன்னும் தூரம் போய் தான் நம்ம யூட்டர்ன் எடுக்கணும். இதுதான் ஏ நைன் ரோட்.
ம்
த்ரூ போனோம்னா மதவாச்சி வரும். நம்ம கெப்படி கொள்ளையிலிருந்து கெப்படி கொல்லாவிலிருந்தும் நம்ம என்ன செய்யலாம் சொன்னால் மதவாச்சிக்கு வரலாம்.
ஆ
அதே மாதிரி வவுனியாவிலேருந்து மதவாச்சியில் வைக்கலாம். ஏன்னா மதவாச்சி வந்து ஏ நைன் ரோட்டில் தான் இருக்குது.
ஆ
சரியா? இந்த ரோட்டில் நிறைய என்ன செய்யணும் சொன்னால் வாகனம் சம்மந்தப்பட்ட கேரேஜ் அதுகள், சேவிங் சென்டர்ஸ் எல்லாம் கூடுதலாக வந்துட்டு இந்த ரோட்டில் தான் இருக்கு.
இதில் இருக்கேன். இது ஸ்கூல் என்ன இங்கால இருக்கிறேன்.
நம்ம திரும்ப என்ன செய்ய போறோம்னா யூட்டன் எடுத்து திரும்ப நம்ம பசார் வீதி போட்டோம்.
ஸோ பஜார் வீதி போட்டு அப்படி ஊருக்கு போகிறோம்.
அப்படியே நம்ம என்ன செய்ய போகிறோம், ஒரு
ஊருக்கு ஊருக்கு போகிறோம். இந்த சைடில் இருக்கிறது வந்து ஸ்கூல் தானே?
ஸ்கூல் இல்லை வரல.
நாங்கள் அப்படியே இந்த சைடுக்கு வந்தோமா இல்லையே?
அது வந்துட்டு
இது வந்து ஸ்கூல் என்ன? வவுனியா தமிழ் மத்திய மகா வித்யாலயம்.
அது வந்துட்டு சின்ன
ஏ இப்போ நாங்கள் திரும்பி யூட்டன் போட்டு அடுத்த சைடில் போயிட்டு இருக்கிறோம். அதே பஜார் வீதிக்கு போயிட்டு டவுனுக்கு போயிட்டு அப்படி நாங்கள் எங்களோட ஊருக்கு போக போகிறோம்.
பசார் வீதியாவிலே போகலாம். நம்ம பசார் வீதி இல்லாமல் வேற ஒரு ரோட்டால போவோம்.
வேற ரோடு அப்படியா?
ஓ,
ஓகே. புது புது ரோட்டில் போகிறது ஒரு அனுபவமாக இருக்கும் தானே?
வவுனியாவிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு எத்தனை கிலோமீட்டர்?
எவ்வளோ கிலோமீட்டர் தெரியா அதில் இருக்குது என்ன?
நூற்றி நாற்பத்தி நாலு தசம் அஞ்சு.
நோ வவுனியாவிலேருந்து யாழ்ப்பாணம் நூற்றி நாற்பத்தி நாலு நூற்றி நாற்பத்தி நாலு கிலோமீட்டர். திருகோணமலை தொண்ணூற்றி எட்டு கிலோமீட்டர்.
ஒன்றா இருக்கு
மன்னாருக்கு வந்து பார்க்கல,
எழுபத்தி எழுபத்தி நாலு எழுபத்தி நாலு கிலோமீட்டர்.
அது கொஞ்சம் தான் இருக்குமோ அநேகமா. ஓ, அதே அப்போ காட்டின அதே ரவுண்டை போட்டு தானே இது.
ஏற்கனவே பழைய பாஸ்போர்ட் ஆஃபீஸ்.
இந்த இடத்துல தான் இருந்தது.
இந்த சைட்லையா? இங்கெல்லாம் சைடில் போகிற ரோடு என்ன?
அது பாஸ்போர்ட்
பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கா? ஓகே, இப்போ நாங்கள் பஜார் வீதியிலே போகிறோம்.
நம்ம பசார் வீதி லெஃப்ட் சைட் போனால் பசார் வீதி.
இந்த சைட் போனால் பஜார் வீதி. இப்போ நாங்கள் போன சைட், இப்போ நாங்கள் வேறு ரோட்டில், இங்கே இந்த சைட் தான் பஜார் வீதி.
இப்போ நம்ம நேராக வேற ஒரு ரோட்டில் போக போகிறோம் நம்ம. இப்போ இதால் போய் நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால், நம்ம
வவுனியா வந்து சின்ன டவுன் தான், இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குது. நிறைய இந்த கடைகள் எல்லாம் இருக்குது என்ன, நல்ல கடை, பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குது.
இந்த ரோட்ல நம்ம லெஃப்ட் சைட் போனப்பறம் இதில் வந்து பெரிய வாகனங்கள் போக வேண்டாம்.
சின்ன வாகனங்கள் மட்டும்.
சூசை சூசை பிள்ளையார் குளம்
சூசை பிள்ளையார்கள், ஓகே. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நேம் எல்லாம் இருக்குது. ஸோ வாயில் வர்றதும் இல்லை குயிக்காக. இது வந்து
உங்களுக்கு வேர்ட் வேர்ட்ஸ் தான் வரும் போல வாங்கி.
சிஸ் சிஸ் நான் அவ்வளோ நல்ல பிள்ளை, நீங்கள் என்ன கதைக்கிறீங்க?
இப்போ லெஃப்ட் சைட் காட்டுங்க அந்த பள்ளிக்கு நம்ம
ஓ, முன்னுக்கு அக்கா போகிறா. ஆ, அந்தா பாருங்க, சூம் பண்ணி காட்டுறேன். இங்கே இடத்துல தான் நாங்கள் போய் நின்று போய் பேசினோம். இப்போ நாங்கள் வந்து எங்களோட ஊருக்கு மறுபடியும் திரும்ப போகிறோம் பாருங்கோ. ஸோ இதோட வவுனியா முடியுது. இது வந்து வவுனியாவில் இருக்கிற சர்ச். சர்ச் அப்போதே நாங்கள் போகும்போது இந்த சர்ச் வந்து மிஸ் ஆகிட்டு ஃபோட்டோ இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு. ஸோ இப்போ காட்டுறது தான் அந்த சர்ச் பாருங்கள். சர்ச் எல்லாமே கிட்ட கிட்ட இருக்குது என்ன, ஹிந்து டெம்பிள், அடுத்தது வந்து சர்ச், அடுத்தது வந்து மொஸ்கு, எல்லாமே கிட்ட கிட்ட இருக்குது. ஆனால் புத்திஸ்ட் டெம்பிள் ஒன்று நாங்கள் காணல, அதுவும் இங்கே இருக்குதா பக்கத்தில்? ஓகே, என்ன சார் சொல்லுது அனுபவம் வவுனியா?
வவுனியாக்கு என்ன வவுனியா வந்துட்டு
என்னம்மா நீங்கள் அடிக்கடி வந்து போவீங்க? நான் வவுனியாவுக்கு வந்திருக்கிறேன். ஆனால் நான் ஒரு தரம் பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்காக வேண்டி வந்தேன். நான் அதுக்கப்புறம் நிறைய தரம் வந்திருக்கிறேன். எப்படின்னு சொன்னால் ஜஃப்னா போகிறதுக்கு, கிளிநொச்சி போகிறதுக்கு, அதுக்காக வேண்டி வந்தேன் நான். ஸோ இந்த இடங்களை சுற்றி பார்த்து இப்படி ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்டு அப்படி அந்த அனுபவம் இல்லை. இதான் ஃபர்ஸ்ட் டைம். அது உங்களோட வந்தா என்ன ஒரு பார்வை?
வவுனியா வந்துட்டு உண்மையிலே வந்துட்டு மூவின மக்களும் சேர்ந்து வாழுகின்ற ஒரு இடம்தான் இந்த வவுனியா. உண்மையிலே வந்துட்டு நீண்ட காலமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இருக்கிற மக்கள் வந்து நல்ல ஒற்றுமையாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. சில சில டவுனுகளில் தான் இப்படியான விஷயங்கள் இருக்குது ஸ்ரீலங்காவில் வந்துட்டு. அதுலேயும் வடக்கு வந்துட்டு தொடங்குற இடம் வவுனியா. அப்படியும் இந்த இடத்துல வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் மூவின மக்களும் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்கிறாங்க. ஸோ அதுதான் எனக்கு இந்த வவுனியாவில் பிடிச்ச விஷயம் ஒன்று.
ம், உண்மைதான். நல்லா ஒத்துமையாக இருக்கிறாங்கண்ணே. இப்போ நல்ல ஃப்ரெண்ட்லியாக பேசுகிறாங்க எல்லாரும். நாங்களும் பேசினோம், முஸ்லீம் மக்களோடையும் பேசினோம், ஹிந்து மக்களோடையும் பேசினோம், கிறிஸ்டியன் மக்களோடையும் பேசினோம். ஸோ அதை வந்து சூட் பண்ணிக்கலாம் போய் தேன்னு சொன்னால் எல்லாரும் வந்து வீடியோக்கு வர விரும்ப மாட்டாங்க. அவங்களோட அந்த பேசின அனுபவத்தை பற்றி சொல்கிறோம், நல்லா பேசுகிறாங்க, ஃப்ரெண்ட்லியாக பேசுகிறாங்க, அது பிடிச்சிருந்தது. வேற வேற என்ன சொல்லலாம் வவுனியா பற்றி? ஸோ இன்றைக்கு வந்து
ஒரு சின்ன ஒரு சின்ன டவுனாக இருந்தாலும் முக்கியமாக எல்லாம் இந்த டவுனில் இருக்குது. சின்ன டவுன், ஆனால் பெருசாக பிஸி இல்லை. விளைஞ்சா சில மற்ற இடங்களுக்கெல்லாம் கன்னி கொழும்புக்கெல்லாம் போனோம்னா என்ன நடக்கும், அது டிராஃபிக்கில் மாட்டி அந்த டவுனுக்குள்ள இருந்து ஒரு வேலையை முடிச்சு வர்றது கஷ்டமாக இருக்கும்.
பிஸி இல்லை, ஆனால் நல்லா இருக்குது. ம்,
வவுனியாவுக்கு அப்படி இல்லை. நம்ம வந்தோம் சொன்னால் நம்மளோட வேலைகளை குயிக்காகவே என்ன செஞ்சிடலாம்னா முடிச்சுட்டு போயிடலாம்.
முடிச்சிட்டு போயிடலாம்.
ஸோ அதான் இந்த வவுனியா டவுனில் இருக்கிற வெரி இம்பார்ட்டன்ட். இந்த விஷயம் ட்ரிங்கோ டவுன்லேயுமே இருக்குது, மன்னார் இப்படியான சில டவுனில் மட்டும்தான் குயிக்காக நம்மளோட வேலைகளை முடிச்சுட்டு டிராஃபிக் இல்லாமல். ஆனால் மக்கள் நிறைய பேர் இருப்பாங்க, ஸ்மூத்தாக நம்மளோட வேலையெல்லாம் முடிச்சு வரலாம்.
ஸ்மூத். வந்து ஆனால் ட்ரிங்கோவுக்கு போ போகல இருக்கிற ட்ரிங்கோவோட கொஞ்சம் பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் கூட தானே இது இங்கே புல்மட்டையிலேருந்து.
ஓ கூட
ஆனால் ட்ரிங்கோவுக்கு போகல இருக்கிற இதை விட இங்கே ஸ்மூத்தாக வந்து போகிற மாதிரி இருக்குது.
ஓ இங்கே டைட் வரும்.
கொஞ்சம் ஒரு ஒரு நல்லா இருக்குது.
அதுக்கு முக்கியமான காரணம் இந்த ரோடு.
சொன்னால் அந்த ரோடு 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 நல்ல ரோடு. எங்களோட ஊர்ல இருந்து இங்கே வந்து சேரும் வரைக்கும் ரோடு எல்லாமே சூப்பராக இருக்குது. நாங்கள் ட்ரிங்கோ எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் எங்களோட புல்மோட்டையிலேருந்து ட்ரிங்கோ போகும்போது இட குறிப்பிட்ட இடத்துல வந்து ரோடு வந்து கொஞ்சம் மோசம். ஸோ அதால் ட்ராவல் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இங்கெல்லாம் வந்து நல்லா இருக்குது ரோடெல்லாம்.
சரி, ஓகே. முக்கியமான விஷயம் இல்லை, இந்த வீடியோ சம்மந்தப்பட்ட விஷயங்களை கமெண்ட் பண்ணுங்க.
என்ன விஷயம்? ஆ ஓ பிடிச்சிருக்குதா?
இந்த வீடியோ பிடிச்சிருக்கா இல்லையா, அடுத்து அடுத்து இந்த வீடியோவில் வந்துட்டு ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் அவங்க சுட்டி காட்டணும், புரியுதா?
இல்லை பிடிக்காட்டியும் பிடிச்சேன்னு சொல்லுங்க, இருந்தா சொல்லுங்க. எஸ் எஸ் ஸோ நாங்கள் அதை திருத்தி கொள்ளலாம்.
அப்போ தான் நீங்கள் என்ன செய்யுங்க, அப்போ தான் நீங்கள் அடுத்த முறை வீடியோ செய்யும் போது என்ன நடக்கும், அதை விட குவாலிட்டியாக நிறைய விஷயங்கள் கற்றுக்கொள்ளலாம்.
ஓ அடுத்தது நீங்கள் உங்களோட ஒப்பீனியனை தெரிவிக்கலாம், ஏதாவது சொல்யூஷன் கொடுக்கலாம். நீங்கள் அப்படி அங்கே போகலாம் இங்கே போகலாம், உங்களுக்கு பிடிச்ச இடங்கள் இந்த மாதிரி
சரி, இந்த வீடியோ பார்க்குறார்கள் வந்துட்டு இது வரைக்கும் வவுனியாவுக்கு வராதாக்கள் யாரும் சரி இருந்தால் கட்டாயம் கீழே கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட்ல போட்டுருங்க. ஓ
இது வரைக்கும் நீங்கள் வவுனியாவுக்கு வந்து இல்லாத ஆட்கள் யாரும் இருப்பீங்களா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க.
அதே மாதிரி வந்தவங்க இருந்திருந்தாலும் உங்களோட அனுபவம் எப்படி இருந்துச்சுன்னு மட்டும் அதையும் போட்டுருங்க. சரியா?
விட்டா பேசிட்டே இருப்பீங்க.
ஓகே, நீங்கள் நோண்டியாக்காதீங்க. ஆக்களுக்கு முன்னுக்கு முடிக்கிற கட்டத்துல எல்லாம் கடுமையாக நோண்டியாக்க கூடாது. நான் பாவம், நீங்கள் வரும் வரைக்கும் எவ்வளோ கஷ்டப்படுத்தி நோண்டியாக்கி போட்டீங்களேன்னு நிறைய விஷயங்கள்ல.
நான் ஒரு நோண்டி மாக்கல, சரியா? உங்களுக்கு தான் சூடு சொன்ன மானம் ஒண்ணும் இல்லையே மரங்க.
சி இப்படி அல்ல அப்படியெல்லாம் இல்லை சிசி, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. சூடு சோறுன்னு இல்லாத மனுஷன் இருக்கிறானா?
உங்களுக்கு எவ்வளோ அது அதுல நீங்க இருக்கீங்களா, அதான் பெரிய விஷயம், அதிசய பிறவி நீ.
ஸோ அதுலேயும் வந்து எனக்கு நிறைய இருக்குது. சே அது உங்களை பொறுத்தவரையில உங்களுக்கும் எனக்கும் இல்லை சூடு சோறுன்னு இல்லாமல் இருக்கும் ஒரு சில விஷயங்கள்ல.
நான்
ஆனால் மற்றவங்கக்கிட்ட நான் சூடு சோறுன்னு நிறைய வச்சு பார்ப்பேன்.
அது எப்படி நீங்க எவ்வளோ ஏசினாலும் தாங்குறீங்க.
ஆஹா
ஐயோ, பேசாம தூங்கி இருக்கலாம். நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
வச்சு அடிக்கிறீங்களே நல்லா.
நீங்க என்னஞ்சாலும் வடிவேலை விட ஒரு படி மேல அம்ரோஸ். நீங்க ஒரு ஏன்னா
சரி, வடிவேலை விட ஒருபடி மேலன்னு போது கொஞ்சம் பெருமையா இருக்கு. ஏன்னு சொன்னா அவருக்கு இருக்கிற மதிப்பை விட எனக்கு மதிப்பு இருக்குன்னு அர்த்தம்.
நாவால் இல்ல நாவா அதான் எங்கேயோ போய்த்தீங்க, எங்க போய்த்தீங்க நீங்க?
ஓ ஓ விண்வெளிக்கு போய்த்தேன். பின்ன இப்படி வச்சு செஞ்சா நான் எப்படி பக்கத்தில் இருக்கிறது? ஓ எங்கேயோ போயிட்டு. சரி, அப்போ வேற என்ன? ஆ ஓகே, இதுக்கு பிறகு விட்டா இவர் என்னைய போட்டு நல்லா உங்கள்கிட்ட போட்டு தந்துடுவார். ஸோ இந்த போடுது இல்லை, நீங்கள் இந்த நீங்கள் இந்த சொல்றீங்களே எனக்கு எது செய்யறதுண்டு.
ஆ போட்டு தரேன் என்ன சொல்லுங்க, போட்டு தரேன் என்ன? இல்ல போட்டு தரேன்னு சொன்னா அவர் உண்மையான விஷயத்த இன்னொரு ஆளுகிட்ட சொல்லி கொடுக்குறதா போட்டு தரது.
ம் ஆ ஓகே சரி, வீடியோ முடிச்சிடுவோம்.
அப்ப விளைச்சா பாத்தீங்களா, அவரே வந்து ஒத்துக்கொண்டாரு தானே சூடு சொன்ன இல்லைன்னு சொல்ல.
ம் இல்லை இல்லை, இங்கே ரோடு நல்லா இருக்கு.
இது ரோட்டு அழகா தான் இன்னைக்கு ஏற்கனவே நான் சொல்லி நினைக்கிறேன்.
ரோடு நல்லா இருக்கு. ஓ ரோடு நல்லா இருக்கு.
ஆ.
ம் சரியா, அப்போ ஓகே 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 இந்த வீடியோவை நாங்கள் முடிக்க போகிறோம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குமென்று நினைக்கிறேன். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் தயவு செய்து மறக்காமல் உங்களோட பொண்ணான கையால் அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணுறதை அமர்த்தி இப்படி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அமுக்கி விடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய், சாவ் சாவ்.